நான் வந்து ஒரு 3 PNG ready பண்ணி வச்சுருக்கேன். அவனை வந்து நான் நம்ம ஆஃப்டர் எஃபெக்ட்ஸில் இம்போர்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் ஒவ்வொன்றா எடுத்து நான் வந்து காம்புக்கு மூவ் பண்ணிக்கிறேன். இப்போது நான் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போகிறேன், மூணையும் என்ன பண்ண போகிறேன், ஸ்கேல் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நான் ஸ்கேல் பண்ணுறேன். ஸ்கேல் பண்ணி முடித்த உடனே நான் என்ன பண்ண போகிறேன், மூணையும் வந்து 3Dயாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். இப்போது 3D ஆப்ஜெக்டாக மாற்றினதுக்கப்புறம் இங்கே போயிட்டு கஸ்டம் வியூ வைக்கிறேன். கஸ்டம் வியூ வச்சுட்டு இப்போ வந்து நான் வந்து ரீபொசிஷன் பண்ண போகிறேன். இப்போது ஒவ்வொரு இமேஜாக வந்து நான் வந்து ரீபொசிஷன் பண்ணுறேன். இப்போது ஃப்ரேம் 2வை இந்த இடத்துல வச்சுட்டேன். அப்புறம் ஃப்ரேம் 3யை வந்து கொஞ்சம் பேக்கில் வச்சுட்டேன். இப்போ வந்து நமக்கு வந்து XYZல வந்து பொசிஷன் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாலும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லைனாலும் நம்ம வந்து நார்மல் வியூ மாற்றினதுக்கப்புறம் நம்ம வந்து பொசிஷன் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நான் லைட்டாக சேஞ்ச் பண்ணுறேன். இப்போது நம்ம வந்து கஸ்டம் வியூவிலேருந்து நம்ம வந்து மாற்றிடுறோம். கஸ்டம் வியூவிலேருந்து நம்ம வந்து ஆக்டிவ் கேமரா வியூவில் மாற்றிட்டோம். மாற்றினதுக்கப்புறம் இங்கே வந்து நமக்கு வந்து பொசிஷனிங்லாம் கரெக்டாக இல்லை. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், திரும்ப என்ன பண்ண போகிறோம், கரெக்டாக அலைன் பண்ணி வைக்க போகிறோம். நம்ம ஃப்ரேம் 1 வந்து லெஃப்டில், அப்புறம் ஃப்ரேம் 2 வந்து ரைட்டில், ஃப்ரேம் 3 வந்து சென்டரில் வரா மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அலைன் பண்ணி வச்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. இப்போது நான் ஒய் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் பார்க்குறதுக்கு 3D வியூவில் இருக்கா மாதிரி. அதுக்கப்புறம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒய்யை வந்து கொஞ்சம் மைனஸில் பண்ணிங்கன்னா இந்த பக்கம் இந்த மாதிரி வந்துடும். இப்படி பண்ணிக்கிறேன். அப்புறம் சென்டராக இருக்கவனை நான் என்ன பண்ணுறேன், சென்டராக கொண்டு வரேன். சென்டராக கொண்டு வந்து நமக்கு என்ன பொசிஷன் வேணுமோ அதில் வந்து XYZ எது வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துடுறோம். இப்போது இன்னும் கூட நமக்கு ஏதாச்சும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கிறோம். இவனை சென்டராக கொஞ்சம் வச்சுக்கிறோம், இதை வந்து கொஞ்சம் வச்சுக்கிறோம். ஓகே, இப்போது நம்ம வந்து மூணுமே அட்ஜஸ்ட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ரைட் கிளிக் பண்ணி நியூ கேமராவை கொண்டு வந்துடுறேன். கேமரா போனால் 1 கேமரா, கேமரா 1 டெப்த்து வந்து எனேபிள் பண்ணிக்கிறேன், ஓகே பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் நியூவில் போயிட்டு நல்ல ஆப்ஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த நல்ல ஆப்ஜெக்ட்டில் தான் நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த நல்ல ஆப்ஜெக்ட் என்ன பண்ண போகிறேன், 3Dயாக மாற்றிக்கிறேன். அப்புறம் கேமராவை வந்து நல்ல ஆப்ஜெக்ட்க்கு வந்து பேரண்ட்டாக மாற்றிக்கிறேன். இப்போ மாற்றி முடித்த உடனே இப்போ போனீங்கன்னா நல்ல ஆப்ஜெக்டை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போது ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், பொசிஷன் X Y Z இது மூணுமே நான் வந்து டைம்லைன் வந்து செக் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இவனை அப்படியே மூவ் பண்ணி வச்சுக்கிறேன்.
மூவ் பண்ணி வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போது 0வில் வந்து நான் வந்து கொஞ்சம் மேலேருந்து வரா மாதிரி கொண்டு வர போகிறேன். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ் ஒய் இசட்டை கொஞ்சம் நமக்கு எப்படி வேணுமோ கொஞ்சம் கொஞ்சம் மாற்றிக்கலாம். மாற்றிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு வந்து இது வந்து கொஞ்சம் அலைன்மெண்ட் தப்பாக இருக்கும். அப்படியே அது வந்து கரெக்டாக வரும்போது கரெக்டாக ஆகிடும். இப்போ நான் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாத்தையும் வந்து பொசிஷன் வந்து மேலே டாப்பில் போகிற மாதிரி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக தெரியுது, அவனையும் கொஞ்சம் டாப்பில் போகிற மாதிரி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அப்படியே வந்து கரெக்டாக உட்காரும். அவ்வளோதான். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இதை முடிச்சிட்டோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த லெஃப்ட்டில் இருக்க அந்த ஈஸி வாக் அந்த ஃப்ரேமை வந்து நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் ரைட்டில் மூவ் பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு இவனை வந்து அதே பொசிஷனை வந்து ஃபஸ்ட்டு பண்ணி வச்சுக்கிறேன். பொசிஷன் எக்ஸ் ஒய் இசட்டை வந்து நான் செக் பண்ணி வச்சுக்கிறேன். பண்ணிவிட்டு கொஞ்சம் ரைட்டில் தள்ளி வச்சுட்டு நமக்கு என்ன ஃப்ரேமில் வேணுமோ அங்கே வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இவனை வந்து மறுபடியும் பொசிஷனும் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒய் ஆக்சஸும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக சென்டராக வரா மாதிரி பண்ணிக்கிறோம். பொசிஷன் அண்டு ஒய் ஆக்சிஸ் ரெண்டு தான் நான் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ ஓகே. இப்போ நான் மறுபடியும் மேலேருந்து கீழே வருது. அதுக்கப்புறம் லெஃப்டில் வந்து கரெக்டாக இந்த பொசிஷன் வந்துருச்சு. அவ்வளோதான். இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரு ஸ்டெப்புன்னு வச்சுங்க. இது முடிஞ்சிச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மறுபடியும் என்ன பண்ண போகிறேன், ஒரு நல் 2வை வந்து நான் கொண்டு வர போகிறேன். இப்போ ரைட் கிளிக் பண்ணி நியூவில் போனீங்கன்னா நல் ஆப்ஜெக்ட் கொண்டு வரேன். இந்த நல் ஆப்ஜெக்ட்டு திரும்ப அதே போல் தான் 3Dயாக மாற்றிக்கிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இந்த நல்லை வந்து 3Dயாக கன்வெர்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நல் 1 வந்து இது வந்து பேரண்ட்டாக வச்சுட்டு அதே same position X Y Z பண்ணிக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் தள்ளி இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரைட் சைடில் இருக்க அந்த ஃப்ரேம் 2 வந்து கொண்டு வர போகிறோம். அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒய் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஒய் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா பொசிஷன் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இது ரெண்டு மட்டும் தான் நம்ம அட்ஜஸ்ட் பண்ண போகிறோம். ஒய்யும் பொசிஷன் ஓகே. ஓரளவுக்கு சென்டராக வர மாதிரி பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபுல்லாக ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து லெஃப்ட்டு போகுது, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகுது. அதை நம்ம பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், தேர்டு வந்து பார்த்திங்கன்னா சென்டராக இருக்கணும் வந்து நம்ம வந்து இப்போ பண்ண போகிறோம். சென்டராக இருக்க ஃப்ரேம் 3யை வந்து இப்போ பண்ணணும் நம்ம. இப்போது அதே போல் சேம் மெத்தட் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது நல் 3யை வந்து ரைட் கிளிக் பண்ணி நல் 3யை கொண்டு வரோம். நியூவில் போயிட்டு நல் ஆப்ஜெக்ட் கொடுத்தீங்கன்னா நல் 3 வருது. நல் 3க்கும் அதே போல் 3D பேரண்ட்டாக கொண்டு வந்துடுறேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பொசிஷன் எக்ஸ் ஒய் இசட் இது மூணுமே வச்சுட்டேன். இப்போ கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு சேம் தான், அதே போல் ஒய்யை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் நம்ம பொசிஷனை வந்து நமக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பொசிஷனை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த இசட்டு இதெல்லாம் வந்து கரெக்டாக வராது. ஓகே, உங்களுக்கு வேணும்னா எது வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பொசிஷனை வந்து நான் கொண்டு வரேன். கரெக்டாக சென்டரில் வரா மாதிரி பண்ண போகிறேன். கொஞ்சம் கீழே கொண்டு வந்துட்டேன். ஓகே, ஓரளவுக்கு ஓகே வந்துட்டு சென்டராக வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இவனை வந்து கொஞ்சம் ஜூம் ஆக்கி அதுக்கப்புறம் வெளியே போகிற மாதிரி பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறேன், ஸ்கேலை செலக்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஸ்கேல் வந்து கொஞ்சம் 100லேருந்து கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி பண்ணுறேன். கொஞ்சம் மேலே வர மாதிரி பண்ணிவிட்டு இப்போ பொசிஷனும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும். ஒய்யை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பொசிஷனும் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். எக்ஸ்ஒய் இசட் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா எக்ஸ்லேயே இது பொசிஷன் இல்லை, எக்ஸ் ரொட்டேஷன்லேயே கரெக்டாக வந்துடுச்சு. இப்போது அவ்வளோதான். இப்போது கரெக்டாக சென்டரில் வந்துடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கீழே போகிற மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு போயிட்டு மறுபடியும் பொசிஷன் எக்ஸ்ஒய் இசட் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், எக்ஸே வந்து கீழே போகிற மாதிரி பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போது எக்ஸில் போயிட்டு நான் வந்து அப்படியே கீழே கொண்டு போகிறேன். அவ்வளோதான். இப்போ மறையிற மாதிரி பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக ப்ளே பண்ணுறேன். அப்படி வந்துட்டு கீழே போயிடுது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு கீ ஃப்ரேமை F9 கொடுக்குறேன். F9 கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மூத் ஆகிடும். இப்போது அதே போல் இப்போ வந்து கரெக்டாக இல்லை, ஒரு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அப்படி போகுது உங்களுக்கு. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன், எல்லாத்தையும் வந்து அலைன் பண்ண போகிறேன். கரெக்டாக அந்த ஸ்பீடு எல்லாத்தையும் வந்து செட் பண்ண போகிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போது நல் 2ல் இருக்கிறத நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்தையும் நல் 3யை செலக்ட் பண்ணி கொஞ்சம் ரைட்டில் தள்ளிக்கிறேன். கொஞ்சம் டைமிங் கொஞ்சம் அதிகமானாக்கா கொஞ்சம் ஸ்லோவாக அழகாக போயிட்டு வரும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் நல் 2ல் இருக்கிறதையும் கொஞ்சம் F9 கொடுத்து ஸ்மூத் ஆக்கிக்கிறேன். அதே போல் நல் 3ல் இருக்கிறதையும் இப்போது நல் 2ல் இருக்கிறது இது ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணி கொஞ்சம் ரைட்டில் இன்னும் கொஞ்சம் தள்ளிக்கிறேன். தள்ளிட்டேன். அதுக்கப்புறம் இவனை வந்து F9 கொடுத்து ஸ்மூத் ஆக்கிக்கிறேன். ஸ்மூத் ஆக்கிட்டேன். இப்போது இவனையும் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வைக்கிறேன். தள்ளி வச்சுட்டு இப்போ ப்ளே பண்ணுறேன். கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி ஸ்லோவாக வரும். ஓகே, இது இந்த அளவுக்கு இருந்தாலே ஓகே தான். இந்த டுட்டோரியல் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you friends.